வணக்கங்க, Mahalingam Real estate. நான் மகாலிங்கம்ங்க. நாம் பார்க்க போகிற பூமி பார்த்திங்கன்னா ஒரு அரை ஏக்கராங்க. பாருங்க, இது இந்த செம்மண் பூமிங்க. நல்ல செம்மண் பூமிங்க. இதுக்கு வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. இது ஒரு ஊர் ஓட்டின மாதிரியும் பாருங்க. பாருங்க, பார்த்தீங்களா? இது ஒரு அதே போல் இது வந்து இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா குடிமங்கலம் ஏரியாலையும். குடிமங்கலத்தில் மெயின் ரோடு ரொம்ப ரொம்ப பக்கம்ங்க. பாருங்க, மெயின் ரோடு காட்டுறேன் பாருங்கள். இந்த தோப்பு கண்ணாடி ரோடுங்க. மெயின் ரோட்லேருந்து ஒரு 100 மீட்டருங்க. இது வந்து எவ்வளோ ஏரியாங்கன்னா அரை ஏக்கராங்க. ஒரு அவசர விற்பனைன்னு காட்டி ஃபைனலாக 24 லட்ச ரூபா கேட்குறாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருந்தா என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 9976956687. நன்றிங்க.